மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு ஆறு, சமூக விஷயங்கள், கட்டுரை எழுபத்தி நாலு, வையகம் துயர் தீர வழி. சென்ற ஐம்பது வருஷங்களுக்குள் எவ்வளவோ மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. விஞ்ஞான, பொருளாதார, அரசியல், சமூக விஷயங்கள் எல்லாவற்றிலும் பெரிய மாறுதல்கள் உண்டாகிவிட்டன. அதற்கு முன் ஐயாயிரம் வருஷங்களில் ஏற்பட்ட மாறுதல்களை விட இந்த ஐம்பது வருஷ மாறுதல்கள் அதிகம் என்றே சொல்லலாம். இந்த ஐம்பது வருஷ மாறுதல்களிலிருந்து நமக்கு ஏற்பட்ட அனுபவம் மிக பெரியது. இவ்வளவு அனுபவங்களிலிருந்தும் ஒரு விஷயம் மாத்திரம் தீர்மானமாக தெரிகிறது. மனிதர்கள் எவ்வளவுக்கெவ்வளவு பகவானிடத்தில் இருந்தும் தர்ம நூல்களிலிருந்தும் விலகுகிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு துன்பங்கள் உள்ளாகுகிறார்கள் என்றே கண்கூடாக தெரிந்து கொண்டிருக்கிறது. சயின்ஸின் அபரிமிதமான அபிவிருத்திக்கு பிற்பாடு இன்று சர்வ தேசத்திலும் ஒரு தத்தளிப்பு, நிம்மதியின்மைதானே அதிகரித்திருக்கிறது. ஐம்பது வருஷத்துக்கு முன் சமுதாயத்தில் இருந்த நிச்சயந்தையான, நிம்மதியான, சௌஜன்ம ஜன்யமான வாழ்க்கை இப்போது இல்லவே இல்லை என்கிறதுதானே மிஞ்சி நிற்கிறது. அறிவு சக்தியோ பௌதிக ஆற்றலோ அதிகப்பட அதிகப்பட உலகத்துக்கு ஆபத்தும் அதிகரிக்கிறது என்று நன்றாக தெரிகிறது. சரி, வியாதியை தெரிந்து கொண்டோம், இனி மருந்து என்ன? பக்தியும் சாந்தமுமே இவைகளுக்கெல்லாம் உற்ற மருந்து. உண்மை பக்தியும் சாந்தமும் உலகில் பரவ பரவ போலீசுக்கும் நீதிமன்றங்களுக்கும் சயின்ஸுகளுக்கும் வேலை குறையும். இதுதான் முந்தைய ஐயாயிர வருஷம் காட்டுகிற உண்மை. ஆதலால் ஆட்சி மன்றத்தின் முதற்கடமை பக்தியும் சாந்தத்தையும் பரவச் செய்வதே. ஆனால் நடப்பது என்ன? ஆட்சி மன்றத்தினரோ தாம் மத சார்பற்றவர்கள் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறபடியால் பக்தி பிரச்சாரம் அத்தீர்மானத்துக்கு மாறுபட்டதாகி விடுமோ என்று சந்தேகித்து இவ்வழி திரும்பாமல் இருக்கிறார்கள். மத சார்பின்மை என்றால் ஒரு மதத்தை மட்டும் சாராமல் எல்லா மதங்களையும் வளர்ப்பது என்று வைத்துக் கொள்ளாமல் எந்த மதத்தையுமே வளர்ப்பதில்லை என்று அர்த்தம் பண்ணி கொண்டிருப்பதால் ஏற்பட்ட விளைவு இது. அவ்வப்போது நெறி போதனை, மத போதனை என்றெல்லாம் அரசியல்வாதிகள் பெரிதாக பேசி ஒவ்வொன்றுக்கும் கமிட்டி கிமிட்டி போட்டு அதுவும் ஊரெல்லாம் சுற்றி ஆயிரம் பத்தாயிரம் பக்கம் ரிப்போர்ட் சமர்ப்பிக்கிறது. ஆனாலும் கடைசியில் காரியத்தில் ஏதாவது அமலாயிற்றா என்று பார்த்தால் சைஃபர்தான். கலாச்சாரம், பண்பாடு, வளர்ச்சி என்று செய்கிற காரியங்களும் வெறும் கூத்தம் பாட்டுமாக, வெறும் ஷோவாக முடிந்து போகின்றன. சர்க்கார் எப்படி இருப்பினும் மக்களில் அறிந்தோருடைய கடமை மக்களுக்கு உண்மையான நலனை கோருவதே, அவர்களை உயர்த்த பாடுபடுவதே. மக்களுக்கு உண்மையான நலன் நம்மை விட்டு பிரிய முடியாத பேர் உறவினனான ஆண்டவனிடம் அன்பு செலுத்துவதாலேயே வளரும். பக்தி போனதிலிருந்து க்ஷேமமும் போய்விட்டது என்பதே ஐம்பது ஆண்டுகளில் நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் சாரம். ஒவ்வொரு ஊரிலும் அநேக சங்கங்கள், மன்றங்கள், கழகங்கள், குழுக்கள் நிறுவப்படுகின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் உண்டு. இவை ஒவ்வொன்றும் பற்பல சமயங்களில் மற்றவர்களுடன் முரண்பட்டு ஊரிலும் நாட்டிலும் வெறுப்பு, கசப்பு, புரட்சி முதலியவைகளுக்குக் காரணமாக முடிகிற நிலைக்குக் கொண்டு விடுவதையும் நிறையப் பார்க்கிறோம். ஆதலால் எல்லாக் கசப்பையும் இனிப்பாக மாற்றக்கூடியதும் எல்லாப் புரட்சிகளையும் அன்பாக மாற்றக்கூடியதுமான ஒரு கழகம் நமக்குத் தேவையாகிறது. பக்தி மார்க்கம் என்னும் வழிபாட்டைப் பரப்பும் கழக கழகங்களே இவை. இந்த வழிபாட்டுக் கழகங்களே இப்போதும் எப்போதும் தேவை. மற்ற எல்லா வாழ்க்கை அம்சங்களையும் மற்ற எல்லாக் கழகங்களையும் சாந்த முறையில் சீர்படுத்தும் சாதனம் வழிபாட்டுக் கழகங்களே. எனவே நம் தேசத்தில் உள்ள அத்தனை லட்சம் கிராமங்களிலும் சாந்தம் பரவ ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு வழிபாட்டுக் கழகம் நிறுவ வேண்டும். நாம் எல்லோரும் முனைந்து முயற்சி செய்து ஈசன் அருளைத் துணை கொண்டு இப்பணியை முடித்தாக வேண்டும். இதனால் நாமும் சீர்பட்டு நம் நாட்டில் உள்ள எல்லாக் கட்சிகளும் மக்களும் சீர்பட்டு நாடே அன்பு மயமாகும். நம் ஒரு நாட்டின் உதாரணத்தின் மூலம் உலகமும் சாந்தியாகி லோக சமஸ்தாஸ் சுகினோ பவந்து. வையகம் துயர் தீர்கவே என்று நமது வேத நெறியின் சிறப்புக் கொள்கை புத்துயிர் பெற்று நிலவும் நாம்தான் அப்படி நிலவ வைக்க வேண்டும். இப்பணிக்கே நம் ஆயுளை அர்ப்பணிக்க வேண்டும். நவீன விஞ்ஞான வளர்ச்சிகளிலோ பண வீக்கம் முதலியவைகளாலோ பரஸ்பர அவநம்பிக்கைகளாலோ ஏற்படக்கூடிய எந்தப் புரட்சியையும் வெகு சாந்தமான முறையில் சமாளிக்கக்கூடிய வழிபாட்டுக் கழகங்களை நிறுவும் பணி யில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு எஞ்சியிருக்கும் நமது வாழ்நாட்களை இதிலே பயன்படுத்தித் தொண்டு புரிவோமாக. நம் கடன் பணி செய்து கிடப்பதே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.